வணக்கம் தோழர்களே, நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெண்களுக்கு 5 லட்சம் வரை வட்டியில்லா கடன் கிடைக்கிறது. அது எப்படி கிடைக்கிறது, அதற்கு என்னென்ன தகுதிகள், எப்படி அப்ளை செய்வது என்பதை பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதம் 1ஆம் தேதி நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இடைக்கால பட்ஜெட் ஒன்றை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்தாங்க. இந்த பட்ஜெட்டில் லக்பதி திதி திட்டம் அப்படின்றத பற்றி சொல்லியிருக்காங்க. இந்த லக்பதி திதி திட்டத்தின் பலன்களை நாட்டில் இருக்கக்கூடிய பல பெண்கள் பெற்று வருவதாக பட்ஜெட் உரையில் நிர்மலா சீதாராமன் சொன்னாங்க. தற்பொழுது அதனுடைய இலக்கு பார்த்தீர்கள் என்றால் 2 கோடியிலிருந்து 3 கோடியாக உயர்த்தப்பட்டுள்ளது என்று அந்த பட்ஜெட்டில் அவங்க சொன்னாங்க. பெண்களுக்கு நிதியுதவி வழங்குவதற்கான இந்த திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் எந்தெந்த பெண்கள் பயன்பெறுகிறார்கள் என்பதையும் அதற்கு என்னென்ன ஆவணங்கள் தேவை என்பதையும் நாம் தெரிந்து கொள்வோம் வாருங்கள். ஃபர்ஸ்ட், லக்பதி திதி திட்டம் என்றால் என்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தன்னுடைய சுதந்திர தின உரையின் போது இந்த திட்டத்தை அறிவித்தார். இந்த திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் உள்ள கிராமங்களில் உள்ள 2 கோடி பெண்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி அளிக்கப்படுகிறது. இந்த பயிற்சியில் பெண்களுக்கு பிளம்பிங், LED பல்புகள் தயாரித்தல், ஆளில்லா விமானங்களை இயக்குதல் மற்றும் பழுது பார்த்தல், இது போன்ற பல பயிற்சிகள் அவர்களுக்கு அளிக்கப்படுகிறது. இந்த திட்டம் ஒவ்வொரு மாநிலத்திலும் சுய உதவிக்குழுக்கள் மூலமாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. நாட்டில் உள்ள பல பெண்கள் இந்த திட்டத்தின் பலனை பெற்று வருவதாக பட்ஜெட் உரையில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார். தற்பொழுது இந்த திட்டத்தின் பயனாளிகளினுடைய இலக்கு பார்த்தீர்கள் என்றால் 2 கோடியிலிருந்து 3 கோடியாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. சரி, இந்த லக்பதி திதி திட்டத்திற்கான தகுதி என்ன என்பதை பற்றி பார்க்கலாம். இந்த திட்டத்திற்கு வயது வரம்பு என்பதே கிடையாது. அதாவது இதற்கான திட்ட பலன்களை நாம் பெறுவதற்கு பெண்கள் தங்கள் மாநிலத்தில் இருக்கக்கூடிய சுய உதவி குழுக்களில் சேர வேண்டும். அடுத்ததாக இந்த திட்டத்தினுடைய பயனை அடைவதற்கு எப்படி விண்ணப்பிப்பது என்பதை பற்றி பார்க்கலாம். இந்த திட்டத்தின் பலனை பெற நீங்கள் சுய உதவிக்குழு வணிக திட்டத்தை தயாரிக்க வேண்டும். வணிக திட்டம் தயாரான பிறகு சுய உதவிக்குழு இந்த திட்டத்தையும் விண்ணப்பத்தையும் அரசுக்கு அனுப்பும். அதன் பிறகு இந்த விண்ணப்பத்தை அரசு பரிசீலனை செய்யும். விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்பட்டால் இந்த திட்டத்தின் பலன்களை உங்கள் குழு பெறலாம். இந்த திட்டத்தின் கீழ் பல மாநிலங்களில் வட்டியில்லா 5 லட்சம் ரூபாய் கடன் வழங்கப்படுகிறது. ஸோ இதற்கான தேவையான ஆவணங்கள் என்னென்ன என்பதை பற்றி பார்க்கலாம். ஆதார் அட்டை, பேன் கார்டு, முகவரி ஆதாரம், அதே போன்று வருமான வரி சான்றிதழ், பதிவு மொபைல் எண், வங்கி கணக்கு விவரங்கள், பாஸ்போர்ட் அளவு புகைப்படம், மின்னஞ்சல் முகவரி, இது போன்ற விவரங்கள் இருந்தாலே போதும், உங்களால் 5 லட்சம் வரை கடன் பெற முடியும் என்று சொல்லப்படுகிறது. உங்களுக்கு தேவை என்றால் நீங்களும் அதற்கான முயற்சியை செய்து பாருங்கள். நன்றி.